ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை பிறக்கிருக்கு. இந்த அமாவாசை அன்று கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடைபெறுது. இதனால் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசினியர்கள் பொதுவாக எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. மற்றவங்களிடம் தன்னுடைய கருத்துக்களை பகிரும்போது நல்ல விஷயங்களாக மட்டும்தான் அதை வந்து பகிர்வாங்க. தனக்குன்னு எந்த ஒரு பொருளையும் வைத்துக்கொள்ளாமல் மற்றவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் சேர்த்து வைப்பாங்க. அதே போல் கடகராசி என்பவர்கள் அம்மா மீது அதிக அளவு பாசம் உடையவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மீது அதிக அளவு அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. எதாக இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மூளை வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ஆழ்ந்து யோசிக்கவே மாட்டாங்க. டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. அந்த டக்கு டக்குன்னு பேசுகிற விதம் கூட மற்றவங்களுடைய மனசை புண்படுத்தாத வகையில் தான் இருக்கக்கூடுங்க. அதே போல் எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவம், நினைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இடத்துக்கு தகுந்த போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய வடிவமைப்பை இயற்கையாகவே பெற்றிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையாக இருந்தாலும் அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவாங்க. எதுக்கும் அஞ்சவே மாட்டாங்க. நண்டு எப்படி தன்னுடைய எல்லையை கடக்காதோ அதே மாதிரி இவங்க குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே, அதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கடகராசி அன்பர்களை தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அவங்களால கொடுக்க முடியும். அதே போல் இவங்கக்கிட்ட எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே இருக்காது. அவங்க எல்லா விஷயமுமே கெட்ட விஷயமா இருந்தால் கூட அதுலேருந்து நம்மளால் எப்படி வெளியே வர முடியும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து அவங்க கிளியராக கொடுப்பாங்க. சின்ன வயசாக இருந்தாலுமே அவங்களுடைய பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய நபர்களாக தான் கடக ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்களெல்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசி என்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக அந்த பதிவு மூலயமா என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசியின் மூன்றாவது இடத்துல கேது வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் தைரிய வீரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமாக மூன்றாம் இடம் சொல்லப்படுதுங்க. மேலும் ராசிக்கு எட்டாவது இடமான அஷ்டமஸ்தானத்தில் சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருக்காரு. மேலும் ராசிக்கு பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. அதே போல் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெறுவதால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை சரியாக முதலீடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு அரசியல் தொடர்புடைய தொழிலில் இருந்து வந்த தடைகள், வழக்குகள் நீங்க போகுது. பழைய பாக்கிகள் நிறையவே உங்களுக்கு வந்து சேரும். தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். மேலும் தொழில் இடமாற்றம் லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். குலதெய்வத்தின் அருள் இருக்கும். மேலும் புதன் கிரகத்தின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தையே இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக கொடுக்கும். புதன் கிரகத்தால் விபரீத ராஜயோகமும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே அதில் நினைத்து பார்க்க முடியாத வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளுமே கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. சகோதரர் வழியில உதவிகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய விதத்தில் அமையக்கூடும். சொத்து சார்ந்த ஆவணங்களில் எதிர்பார்த்த மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ப முழு அங்கீகாரம் கிடைக்கும். தாய் தந்தை இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. உங்களுடைய செயல்களில் உறவினர்கள் பெருமை கொள்வார்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் உங்களுடைய சேமிப்பை மற்றவர்களுக்கு பகிர வேண்டாங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டக்கூடிய ஒரு நாள் காலகட்டமாக உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அமையப்போகுது. மேலும் வயது முதிர்ந்தவர்களுக்கு கண் பிரச்சனை, தலைவலி, மூச்சு விடுதலில் சிரமம் போன்றவை இருக்கக்கூடும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. மேலும் குழந்தைகளின் கல்வி சற்று மந் மந்தமாக தான் இருக்கும். குழந்தைகள் மீது அதிக கவனம் இருக்க வேண்டும். வார்த்தைகளில் மிக கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை, தந்தை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சமூகத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று வருத்தமாக இருப்பீங்க. தொழில் பார்ட்னர்களிடம் கவனமாக இருக்கணும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். மேலும் வீண் விரயம் இருக்கக்கூடும். மனக்குறைவுகள் நீங்கி ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை இருந்த வந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் விலக போகுது. நீங்கள் நினைத்திருந்த வேலை நடந்தே தீரும். தடைப்பட்டிருந்த முயற்சி வெற்றி அடையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். திருமண வயதில் வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் வேண்டியிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். பொருளாதார நெருக்கடிகள் சீராகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். கடனாளர்களால் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகப் போகுது. மேலும் அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே போல் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற செலவை மாற்றினால் அது உங்களுக்கு யோகமாக கண்டிப்பாக இருக்கும். மேலும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். உழைப்பாளர்கள் நிலை உயரும். விவசாயிகள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவான வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலுமே லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்க வர இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுது. வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடத்தி காட்டுவீங்க. மேலும் மாதம் முழுவதுமே சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களுடைய வேலையில முழுமையான ஈடுபாடோடு இருப்பது அவசியங்க. அதே போல் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இன்னும் சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். என்றாலும் கூட நீண்ட நாள் நோய் குணமாகும். ஆரோக்கியமாக நடைபோட தொடங்குவீங்க. மேலும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நிறைய விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவார். மேலும் உங்களை உற்சாகமாக வைத்திருப்பார். வேகமாக செயல்பட வைப்பார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் இரண்டு, எட்டு, பதினொன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் சுவாமிநாத சுவாமியை வழிபட வாழ்க்கையில வளம் பிறக்கும். மேலும் ஆயிலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்குங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். வங்கியில கேட்டிருந்த பணம் கிடைக்கும். வியாபாரி மற்றும் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் உங்களை தேடி வருவார்கள். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் இரண்டு, ஐந்து, பதினொன்று, பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.